அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் தங்கம் இன்னும் வெள்ளி பாத்திரங்களில் தண்ணி குடிக்கிறது இன்னும் சாப்பிட்றத பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியான உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது வெள்ளி பாத்திரங்களை கொண்டு நம்ம தண்ணீர் அருந்தணும் அப்படின்னா அது தன்னோட வயிற்றுல மிடறு மிடராக நரக நெருப்பையே விழுங்குறதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்னொரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, தங்கம் இன்னும் வெள்ளி பாத்திரங்களில் அருந்தாதீங்க, இன்னும் தங்கம் மற்றும் வெள்ளி தட்டுகளில் உண்ணவும் செய்யாதீங்க. ஏன்னா இது இந்த உலகத்தில் இருக்க இறை மறுப்பாளருக்கானதாக இருக்குது, இன்னும் மறுமையில் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கான பாத்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முஸ்லீம் இன்னும் புகாரி நூலில் பதியப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இருக்க மக்கள் வெளிநாடுகள்லேயும் சரி, அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே பார்த்திங்கன்னா சிலர் பெருமைக்காக தங்க தட்டுகளையும் இன்னும் வெள்ளி பாத்திரங்களையும் குடிக்கிறதுக்காகவும் இன்னும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காகவும் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. நவுதுபில்லா மின்ஹா. அது ஹராமான விஷயமா இருக்குது. அல்லாஹ் அதுலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.